இருந்தாலும் இந்த நிலையில் நீயோ பெரிய மாவீரன், என் அத்தை மகனாக இருந்தாலும் பெரிய மாவீரன், உனக்கு சத்ரு யார் என்று சற்று விளக்கமாக எனக்கு
கண்டிப்பா. ஆமா ஆமா.
இந்த நிலைமைக்கு உனக்கு யார் யார் காரணம்?
சொல்லுவாய்.
சத்ருன்னு கேக்குற அந்த கரியம்மாலாயன் முந்தி என்னனுக்கு கடின சத்துருவாகினார்.
ஐய கையாமால் என்ன
அவர் கொடிய சத்துருவாகினார். கரியமாலா என்று சொல்லக்கூடிய மாலாய கண்ணன் நீ தான் எனக்கு மொத சத்துரு.
முதல் சத்துருவே
நீதான் முதல் சத்துரு.
மொத சத்துருவே நீ தான் எனக்கு.
மாலாகிய கண்ணன்.
நீ கேட்காத வேலை இருக்கலாம் பகவானே.
ஏன்னா ஆதியிலே தானாசுரனா பிறந்தேன்.
விட்டுருக்கா விட்டுருக்கா ஏக்கா, அவன் பாட்டு பாடுறான் அவன்கிட்ட போகிறான்.
அதான் எல்லாத்தையும் விளக்கமா நீயே சொல்லிட்டேன்.
வேணாம் வேணாம், அவன் பாட்டு பாட்டான் கம்முனு.
நான் 999 கவச குண்டலத்தை அறுத்துன்னு விட்டேன். இல்லைன்னா நான் அப்பயே அரசாட்சி செய்து நான் எப்படியோ வாழ்ந்திருப்பேன்.
வேணாண்டா,
உன்னை சொல்லணும்னா எவ்வளோ இருக்குது.
மொத்தம் பண்ண வேலை இருந்தால்தான் இந்த ஆளுக்கெல்லாம் நீ நல்லா இருப்ப.
இரண்டாவது சத்துரு யாரு?
இரண்டாவது சத்ரு எந்தனு கூகந்தான் குந்தாதேவியும் கொடிய சத்துருவாகினார்.
என்ன
குந்தாதேவியும் கடைசிய சத்ருவாகி
கொடிய சத்துருவாகினார்.
அவர் கொடிய சத்துருவாகினார். என்னை ஈன்றெடுத்த குந்தாதேவி அவன் ரெண்டாவது சத்துரு எனக்கு.
மூன்றாவது
எப்படியப்பா?
எப்படின்னா ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
ஆமா
ஆமா.
சத்திய வாக்கு வாங்கிக்கிறான்.
ஆமா,
அதனால இன்னும் சொல்லணும், எவ்வளோ சொல்லலாம். ஆதியிலே என்ன ஆத்திலே வித்துட்டான்,
பிறந்த உடனே ஆற்றிலே விட்டுட்டா.
ஆமா.
ஆமா, அவ சேற்று வளர்த்திருந்தா
எவ்வளோ சொல்லின்னு போலாம். ஆனா அதுக்கு மூல காரணம் பூரா நீ தான்.
அதுக்கு பிள்ளைகா பயந்தால் தான்.
மூல காரணம் நீ, சத்ரு என் தாய்.
சிரிக்காத முகாபால பச்சை சிரிக்க வைக்கிற பாரு அப்படியே.
மூன்றாவது சத்துருவு
மூன்றாவது சத்ரு எந்தனை கூகந்த பரசுராமரும் இன்ப சத்துருவாகினார்.
எந்த
பரசுராமரும் இன்ப சத்துருவாகினார். அவர் கொடிய சத்துருவா.
என் பேரன் கோயிந்தா போட்டு நடக்கிறான்.
எந்த குகந்த பரசுராமர் எனக்கு குருவாக விளங்கக்கூடிய பரசுராமர் ஒரு சத்ரு.
ஆமா ஆமா, எப்படி என்றால்
மூல காரணமும் நீதான். எப்படின்னா ஒரு நாள் வில்வித்தை பயிற்சி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற தருணத்தில்
ஆமா,
கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பா.
ஆதியிலே அவர் பிராமணனுக்கு மட்டும்தான் வில்வித்தை பயிற்சி கற்றுக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு சத்தியவாக்கு செய்துக்கிறார் பரசுராமர்.
அசதியாக இருக்கிற நேரத்தில் ஆமா
நான் என்ன செய்தேனா, நான் எந்த ஜாதி எந்த குலம்னு தெரியாது,
அது ரெண்டா கிள்ளி வை.
ஆமா, சத்திரியன் என்பதை மறைத்து.
தெரியாத எனக்கு தெரியாது எந்த குலனே.
ஏறிட்டேன்.
ஆமா
அப்பொழுது நான் வில்வித்தை கற்றுக் கொடுக்கும்போது சின்ன பிள்ளை தானே, தெரியாது.
ஆமா
ஏன்னா ஏன்னா எப்படி போய், ஏன்னா பிராமணனுக்கு மட்டும்தான் வில்வித்தை பயிற்சி கற்றுக் கொடுப்பேன்னு சொல்றான்.
துரியோதனுடைய ஆமா
நம்ம எப்படி போய் சொல்றது, நம்ம ஜாதி குலம் தெரியல, நம்ம பொய் சொல்லி தான் சொல்லணும், வேற வழி கிடையாது, தெரியல.
ஆமா ஆமா,
அதனால போய் என்ன செய்தேன், ஐயா நானும் ஒரு பிராமண குலத்தவன் என்று கேட்டேன். எனக்கு வில்வித்தை பயிற்சி கற்றுக் கொடுத்தார்.
கத்து கொடுத்துட்டாரு.
கற்றுக் கொடுத்து அனைத்து பயிற்சியும் கற்று முடித்தேன்.
ஆமா,
முடித்த பிறகு ஒரு நாள் மதிய நேரத்தில் அவருக்கு உறக்கம் ஏற்பட்டது. யாருக்கு? என் குருவுக்கு பரசுராமருக்கு.
உங்களுடைய குரு பரசுராமருக்கு.
என்னுடைய துடை மீதில் அமர்த்தி அவரை உறங்கச் செய்தேன்.
ஓ,
இருக்கின்ற தருணத்திலே உரை நல்ல முறையில் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அப்ப என்ன செய்த தெரியுமா, நீ
நிலையில அப்பதான்
மாலாகிய கண்ணன்
கருவ
இருந்த உருவத்தை மாத்தி அதுக்கும் நீதானா?
உருவத்தை மாத்தி கருவண்டா உருமாறி என் தொடைய தொலைச்ச உதிரமாகப்பட்டது.
ஒரு புறம் துளைத்த வண்டு மறுபுறம் வெளியேறியது.
வந்த
உதிரமாகப்படுது ஓடுது.
உடனே உதிரமாகப்பட்டது ஜில் என்று ஏற்பட்டு திடுக்கெற்று அவர் என்ன செய்தார்? வேதியர் மேல் யார் பரசுராமர் மேல் பட்டு திடுக்கெட்டு எழுந்தார். எழுந்த உடனே உதிரத்தை பார்த்தார். உதிரத்தை பார்த்த உடனே, நாய் நீ யார்? பிராமண குலத்தவனா இருந்திருந்தா, பிராமண குலம்னா ஐயர்கள், ஐயரா இருந்திருந்தா ரத்தத்தை கண்டவுடனே பயம் ஏற்பட்டிருக்கும்.
ஐயரு. ஒரு காத வழி தூரம் ஓடி இருப்பான்.
இது வந்து நீ சத்திரியனுக்கு மட்டும்தான் இந்த வழியை பொறுத்து கொள்ள முடியும்.
ஆமா.
ஆனா நீ யாரா உண்மையை சொல்றான்னு.
உண்மையை சொல்.
ஆனா நான் வில்வித்த பயிற்சி கத்துன்னு பார்த்து எனக்கு நான் யார் எந்த குலம் தெரியும், தெரிஞ்சு போச்சு எனக்கு.
ஆமா.
ஆனா நான் என்ன செய்தேன், ஐயா உன்னிடத்தில் வில்வித்தை பயிற்சி கற்றுக்கொண்டு கொள்வதற்காக நான் செய்தேனே தவிர, பொய் சொன்னவனை தவிர நான் வேறு ஒன்றும் கிடையாது ஐயா.
வேறு ஒன்றும் இல்லை.
நான் செய்தது தவறுதான் ஐயா என்று என்னுடைய குருவிடத்தில் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கிடையாது, நான் கற்றுக் கொடுத்த வில்வித்தையாகப்பட்டது தக்க சமயத்தில் பழிக்காத போவ கடவது பிடி சாபத்தில் கொடுத்தார். அவர் ஒரு சத்ரு இருந்திருந்தா இவனை மாதிரி 95 அர்ஜுனா இருந்திருந்தாலும் சரியா என்ன ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது.
அதுக்கு காரணம் தான் துவாபர கண்ணனே வந்தாலும் ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது.
நீ தான் மூல காரணம் அதுக்கு, நீதான்.
எல்லாத்துக்கும் வயசு நீதான். சரி, நான்காவது. சிரிக்காத.
தினேஷ் நவர்சாமி.
இந்திர தேவானோ ஐயமையாகவே இந்திர தேவானும் விளங்கினான் ஒரு சத்துரு,
இந்திர தேவானு விளங்கிடாவர் அவர் இன்ப சத்துருவாகினார்.
அவர் கொடிய சத்துருவாகினார். இந்திர தேவன் எனக்கு ஒரு சத்ரு, தேவேந்திரன்.
ஆமா. எப்படி?
அதுக்கு மூல காரணம் நீதான்.
அதுக்கும்
கவச்ச குண்டலத்தை நானே அணிந்திருந்தேன்.
ஆமா
நீ என்ன செய்த? உன்னுடைய அம்சத்தால பிறந்தவன் அர்ஜுனன்.
ஆமா
எப்படி இருந்தாலும் சரி உன் புள்ள அர்ஜுனனை காப்பாத்தணும்னா தேவேந்திர இடத்துல நீ சொல்ற, உன் புள்ளைய காப்பாத்தணும்னா நீ போய் கர்ணன் இடத்துல கவச குண்டலத்தை தானமா கேளு.
யாசகமாக கேளு.
அவன் கண்டிப்பா இல்லைன்னு சொல்ல மாட்டான், வாரி கொடுத்துருவான்.
ஆமா
அவனிடத்தில் கேள், பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லி அனுப்புன.
ஆமா.
உன் பேச்சை கேட்டு அப்படியே வந்தான். அவன் நடிச்சின்னு வந்தான் பாரு ஒரு நடிப்பு, ஒண்ணுமே இல்லாதவன் போல வந்தான்.
எப்படி தள்ளாத கிழவனை போல்
அப்பொழுது என் தந்தை ஆகாய மார்க்கமாக அசிரியர் வாக்காகப்பட்டது, அசிரியர் வாக்கு போல் தெரிவித்தார்.
சொல்றாரு.
மகனே, உன்னிடத்தில் யாசகம் கேட்டு வரவன் தேவேந்திரன், அவனுக்கு நீ எதுவும் கொடுக்காதே அப்படின்னு சொல்லிட்டு தெரிவித்தான்.
கொடுக்காத, கொடாதே.
என் வாயால நான் இல்லைன்னு சொன்னதே கிடையாது ஆதி முதல் இதுவரைக்கும்.
எதற்காக காரணம்?
அதனால் ஐயா எதற்காக வந்தீர் என்று கேட்டேன். கவச்ச குண்டலம் எனக்கு வேணும் ஐயா தானமா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அப்பொழுது நினைச்சேன், இல்லைன்னு என் வாயால சொல்லக்கூடாது, சரி ஆகட்டும் அப்படி என்று என்னுடைய கவச்ச குண்டலத்தை அறுத்து, பிறந்த உடலோடு பிறந்த கவச்ச குண்டலத்தை அறுத்து அவனுக்கு தானமா கொடுத்துட்டேன்.
உடலோடு பிறந்த, ஆமா, ரத்தமா பட்டது ஒழுகுது. அதுக்கெல்லாம் முதல் காரணம்.
ஒழுகுது.
ஆனா காரணம் என்னன்னா
மூல காரணம் அதுக்கு நீ தான் சத்ரு அவன். ஏன்னா அந்த கவச குண்டலத்தை இருந்திருந்தா இவன் மேல என் மேல ஒரு பானம் கூட அந்த அர்ஜுனன் போட்ட பானம் பாஞ்சிருக்காது, ஒண்ணு கூட பண்ணிருக்க முடியாது அவன்.
கொடுக்கூடிய இறைவனுடைய கையில் கீழே இருக்குது. எப்படி போட்டுப்பான் கேட்ப.
அது மாதிரி இந்த பூமாதேவியும் அத்திமையாகவே கடின சத்துருவாகில.
ஐந்தாவது. இந்த பூமாதேவியும் ஒரு இந்தவாக இன்ப சத்துருவாகினார்.
அவர் கொடிய சத்துருவாகினார். இந்த பூமாதேவி எனக்கு ஒரு சத்துரு. எப்படின்னா, நானும் ஒரு பேரன் தான், அர்ஜுனனும் ஒரு பேரன் தான்.
ஆமா ஆமா.
அர்ஜுனனை காப்பாற்றணும்னு நினைச்சிக்கினேன். நீ 12 அடி, அதுக்கு மூல காரணம் நீ தான்.
ஆமா.
12 அடி 6 அங்கலம் நீ இடம் கேட்ட, பூமியில அழுந்தனும் நான் கட்டவரில் அழுத்தும் போது அழுந்தனும் நீ கேட்ட.
ஏன்னா உன் ரதமாகப்பட்டது பூமியில் அழிய வேண்டும். ஆமா ஆமா
அப்படியே பூமாதேவி இடம் கொடுத்துட்டான். எதிரே இருக்கக்கூடியவன் கர்ணன் அண்ணவனுக்கு அழிவு ஏற்படும் என்று கொஞ்சம் கூட சிந்தையில கிடையாது.
ஆமா.
அதனால பூமாதேவி சத்ரு, நீ மூல காரணம்.
ஆகட்டும். ஆறாவது
அந்த காமாதே நின்றார் போவுகளுமே கடின சத்துருவாகினார்.
அந்த காமதேனு போவுதாளாது கடின சத்துருவாகினார்.
கொடிய சத்துருவாகி அவர் கொடிய சத்துருவாகினார். காமதேனு காமதேனு என்று சொல்லக்கூடிய காராம்பசு எனக்கு ஒரு சத்ரு.
எதுக்கு எதனால கொடுத்தது சாபம்?
எப்படின்னா, அங்கு தேசம் எனக்கு மணிமுடி சூட்டி வைத்து அழகு பார்த்தான் துரியோதனன்.
பேசாத.
அந்த சந்தோஷத்துல அவனை என்ன செய்தேன், தேர் மீதில் அவனை அமர்த்தி நான் அங்கு தேசத்தை வீதி உலா வந்து கொண்டிருந்தேன்.
ஆமா.
சந்தோஷத்தில் வரக்கூடிய தருணத்துல காராம்பசு கன்று என்னுடைய தேர் சக்கரத்தில் மாட்டியது.
ஆஹா.
ஐயோ கண்டுக்குட்டி
மாட்டிய உடனே அம்மா என்று கதறியது.
கதியது.
கதறிய உடனே தாய்ப்பசு என்னவென்று கேட்க, கர்ணனாகப்பட்டவன் ஆனந்த சந்தோஷத்தில் என்னை ஏற்றி விட்டு சென்று விட்டான் அம்மா என்று தெரிவிக்க, அவனுக்கு தக்க சமயத்தில் அந்த உன்னை ஏற்றிய சக்கரமாகப்பட்டது இந்த பூமியில் புதைய கடவது என்று காராம்பசு சாபம் எனக்கு கொடுத்து விட்டது.
நிக்க கடவுள் என்று சாபத்தை கொடுத்தது.
ஆஹா.
அதனால்தான் இந்த
அந்த இந்த பூமியில புதைஞ்சு விட்டது,
ஆஹா.
ரணகளத்தில் அந்த இது பதிஞ்சிருது.
ரணகளத்தில் புதைஞ்சு விட்டது. இந்த சத்ருவாகிய ஆறு பேரிடம் சாபம் வந்து நேர்ந்ததே.
அதுக்கும் காரணம் யாரு?
ஆறு பேர் சாபம் வந்து நேர்ந்தது.
சாபம் வந்து நேர்ந்ததே. பட்ட போர்காலம் தண்ணியிலே உந்தன் பாதாதிதானோ கண்டேனே.
பட்ட போகலாம் தண்ணீரே உந்தன் பாதமே கண்டேனே.
நாராயணா, இந்த 6 பேர் சத்ருவாக ஆகி இப்பொழுது பட்ட போர்க்களத்திலே உன்னுடைய பாதம் மட்டும்தான் எனக்கு தரிசனமாக கிடைத்தது.
கர்ணா,
இந்த பாக்கியத்தை நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் நாராயணா.
ஆனா பகவானே, ஒரு மனிதனுக்கு மாதா பிதா குரு தெய்வம்னுவாங்க.
தெரிவித்ததன் பிரகாரம்
ஆனா இதுல 4 பேருமே இவனுக்கு சத்ருவா இருந்துக்கிறான். மாதா என்று சொல்லக்கூடிய பெத்த தாயும் விட்டுட்டான்.
கர்ணா, நீயோ
ஆமா ஆமா ஆமா
பிறந்து பெற்ற தாயோ பழிபாவத்துக்கு பயந்து விட்டு விட்டாள்.
விட்டு விட்டா.
அப்பொழுது நீயோ சேராத இடத்திலே சேர்ந்து வளர்ந்து விட்டாய்.
ஆமா ஆமா.
இந்த நேரத்திலே செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக, உன்னுடைய பழியை தீர்ப்பதற்காக இந்த குருஷேத்திரத்திலே வந்து உயிரை விடுவதும் எப்போ போகும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்.
உயிரையே. ஆமா ஆமா
உன் தாய்க்கு கொடுத்த வாக்கு, ஒரு பிள்ளை வேண்டுமா 5 பிள்ளை வேண்டுமா என்று கேட்டதற்கு 5 பிள்ளை வேண்டும் என்று கேட்டது.
ஆமா. கேட்டதற்கு ஆமா
என்னுடைய அத்தை கேட்கின்ற பொழுது உனக்கு எப்பொழுதுமே 5 பிள்ளை இருக்கும் என்று நான் வாக்கு கொடுத்தேன்.
வரத்தை கொடுத்து விட்டீர்கள்.
உன் குந்தாதேவிக்கு
குந்திக்கு வாக்கு கொடுத்தேன். ஏனென்றால் உன்னுடைய கணைப்பட்டு அர்ஜுனன் இறந்திருந்தாலும் குந்திக்கு 5 பிள்ளை,
ஆமா. பிள்ளை
உன்னாட சேர்த்து 5 பிள்ளை, ஆமா.
5 பிள்ளை.
ஆமா.
அப்படி அந்த அர்ஜுனன் கரத்திலே நீ இறந்தாலும் குந்திக்கு 5 பிள்ளை,
5 பிள்ளை.
ஆமா.
இது நிச்சயமாக நடக்கும்.
ஆமா.
நடக்கும்.
அந்த 6இலும் சாவு
100 சாவு.
நூறிலும் சார்.
100இலும் சாவு நிச்சயமாக நடக்கும்.
ஆமா.
நீ ஒரு பெரிய மாவீரன் இல்லையா கர்ணா?
ஆமாம். சரி, அப்படியே உன்னுடைய சித்தம் என்னுடைய பாக்கியம் நாராயணா.
ஆகட்டும்.
அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன்.
அர்ஜுனா போடுற பாருங்க.
அர்ஜுனா, தொடி இப்பொழுது உன்னுடைய கணையை.
மாயவன் சொல்லு.
அப்படியாகட்டும்.
அடா மாயம் சொல்லு.
திவ்ய வஸ்திரம் எடுத்தான் அர்ஜுனன்.
அடித்தான்.